அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கான welcome note கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பெஷலான பர்சன் கூப்பிட போகிறேன். மெஜாரிட்டி என்ன மாதிரி மக்களுக்கெல்லாம் உங்களோட ஹாபி என்னன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்வோம்? டிவி பார்க்குறது, இல்லைனாக்கா ஒன்றுமே பண்ணாமல் ரிலாக்ஸ் பண்ணுறது அப்படின்னு இருப்போம். ஆனால் இவங்களோட ஹாபியே வேறு லெவல். தமிழ் பாடல் எழுதுறது, தமிழ் கவிதை எழுதுறது, சிறு கதைகள் எழுதுறது, அப்புறம் பேச்சுலேயும் இவங்க வந்து இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. நிறைய பட்டிமன்றங்களில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, நடுவராக இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு வந்து கை தேர்ந்த விஷயம். இவங்க வந்து தமிழ் பள்ளியில் கண்டினியூஸாக 7 வருஷம் ஆசிரியராக கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களை நான் கேட்பேன், நீங்கள் இந்த வருஷம் எந்த கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு நிறைய தடவை கேட்டிருக்கேன். எல்லா கிளாஸும் என் கிளாஸ் தான். எங்கள் தமிழ் பள்ளியோட பேக்கப் சர்வரே இவங்க தான். எந்த கிளாஸில் ஆசிரியர் அவைலபிளாக இல்லையோ அந்த கிளாஸ்க்கு அன்றைக்கி அவங்க தான் கிளாஸ் டீச்சர். அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த விழாவுக்கு இவங்களை விட அப்ராப்ரியேட் பர்சன் welcome note கொடுக்கறதுக்கு இருக்க மாட்டாங்க. Let's please welcome Tamil பள்ளி முதல்வர் திருமதி பாக்யலட்சுமி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம பள்ளியோட இரண்டாவது கலை விழா இது. முதல் வருடம் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன லைப்ரரியில் ஆரம்பித்தோம். இந்த வருஷம் இவ்வளோ பெரிய ஆடிட்டோரியம், இவ்வளோ பெரிய ஸ்டேஜ், இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை அதுதான் வந்து நம்ம தமிழ் ஆசிரியர்களும் அவ்வளோ நல்லா வகுப்பை எடுக்க முடியுது. நமக்கு இன்னொரு இது என்ன அப்படின்னா, நம்ம என்ன கேட்டோம் அப்படின்னாலும் நம்ம பள்ளினால் முடியல, நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னாலும் NJMTS வந்து தாராள மனசோட எதாக இருந்தாலும் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் இந்த மேடையும் சரி, இந்த விழாவும் சரி சாத்தியமாயிருக்கு. இன்றைக்கி பொங்கல் விழா, எங்கள் எல்லாத்துக்கும் முதல்ல நான் சொல்லியிருக்க வேண்டியது பொங்கல் வாழ்த்துக்கள் தான். எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் அப்படின்னாலே நம்ம இயற்கையை வந்து வழிபடுவோம். இன்றைக்கி பாருங்கள், நம்ம விழா நல்லா நடைபெறணும் அப்படிங்கிறதுக்காக இயற்கையே நமக்கு வழிவிட்டுருக்கு. கரெக்டாக 1 மணி வரைக்கும் தான் ஸ்னோ இருந்தது. 2 மணியோடு நம்ம விழாவுக்கு எல்லாம் வரணும் அப்படிங்கிறனால நின்று அதையெல்லாம் கிளியர் பண்ணி நமக்கு நம்ம விழா நல்லா நடைபெறணும் அப்படின்னு இயற்கையே நமக்கு வந்து வழி நடத்துது. அதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? அதனால் நம்ம பள்ளி இன்னும் மென்மேலும் முன்னேறும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு எந்த ஐயமும் இல்லை. இன்றைக்கி உங்கள் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான். இந்த விழா நடைபெறதுக்கு ஒரு கடந்த 30 நாளாக எல்லா குழந்தைகளும் கடுமையான முயற்சி, பயிற்சி எல்லாத்துலேயுமே ஈடுபட்டுட்டு இருந்திருக்காங்க. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான நபரை வந்து அறிமுகப்படுத்தணும். அவர் இப்போ அறிமுகப்படுத்தலான்னு பார்த்தேங்க. அவர் எப்போவுமே வேலையாகவே இருக்கார். பேக் ஸ்டேஜில் பேக் எண்டில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறனால ஃப்ரண்ட்டில் யாருக்குமே அவரை தெரிய மாட்டேங்குது. ரூபன், இவர் வந்து நம்ம தமிழ் பள்ளிக்கு 2 ஆண்டுகளாக பெரும் உடல் உழைப்பை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏதோ ஒன்று இல்லை அப்படின்னாலும் நாங்கள் முதல்ல அவரை தான் கேட்போம். பேசுறதுக்கு ரொம்ப கூச்சப்படுவார், வேலை பார்க்குறதுக்கு கூச்சப்பட மாட்டார். நன்றி, வணக்கம்.